உங்களுக்கு பில்லி சூனிய ஏவல் இது மேல நம்பிக்கை இல்லையா? நான் பேயெல்லாம் வந்துச்சுன்னா நான் அடிச்சு பறக்க விட்டுருவேன் அப்படின்னு சொல்றவங்களா நீங்க? உங்களுக்கான படம் தாங்க இது. டூ தௌசண்ட் நைன்ல ரிலீஸ் ஆன டிராக் டு மீ ஹெல். இந்த படத்தோட ஹீரோயின் ஒரு பேங்க்ல வேலை பாக்குறாங்க. அதே சமயத்துல ஒரு பாட்டி இவங்களை தேடி வர்றாங்க. அவங்க எதுக்காண்டி வர்றாங்கன்னா, அந்த பாட்டி ரெண்டு மாசமா ப்ராப்பரா வீட்டு லோன் கட்டாம இருக்காங்கங்க. அதனால பேங்க்ல இருந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க, நீங்க வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக அந்த பாட்டி இவங்கள்ட்ட ரெண்டு மாசம் மட்டும் எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, நான் எப்படியும் காசு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்றதுக்காக வந்திருக்காங்கங்க. ஆனா நம்ம படத்துடைய ஹீரோயின் அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. உடனே நீங்க வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பாட்டிட்ட. நம்ம எல்லாரும் என்ன யோசிப்போம், ஐயோ பாவம் பாட்டி, அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு யோசிப்போம். தப்புங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டியோட உண்மை முகம் தெரிய வருது. அந்த பாட்டி ஒரு சூனியக்கார கிழவி. அது ஒரு சூனியத்தை இந்த பொண்ணு மேல போட்டுட்டு போயிருதுங்க. அதுக்கப்புறம் பயங்கரமான விஷயங்கள்லாம் இந்த படத்துல நடக்குங்க. பாவம் அந்த ஹீரோயின். அந்த பாட்டி இந்த ஹீரோயினை சும்மாவே விடாதுங்க, படாப்பாடு படுத்திக்கிட்டே இருக்கும். கடைசியில இந்த ஹீரோயின் அந்த பாட்டிட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மொத்த கதையேங்க. குறிப்பா நம்ம சொல்லணும்னா பேய் ஓட்டுற சீன் ஒண்ணு இருக்குங்க. அந்த பேய் வந்து ஒரு ஒரு ஆள் மேலையா ஏறும், கடைசியில ஒரு ஆட்டு மேல ஏறுங்க. அந்த ஆடு பேசுற மாதிரி ஒரு சீன் காமிப்பாங்க. அதெல்லாம் பயங்கரமா இருக்கும். கடைசியில அந்த பேய் நரகத்தோட வாயில திறந்து நம்ம ஹீரோயின் அப்படியே புடிச்சு இழுக்குங்க. அந்த சீன்லாம் பார்க்கும்போது கொலை நடுங்கி போச்சுங்க. இந்த படம் வந்து யூடியூப்ல இருக்கு, தமிழ் டப்லயும் இருக்குங்க. இந்த படத்தை யாரும் நைட்டு மட்டும் பாத்துறாதீங்க. நான் நைட்டு பார்த்துட்டு என்னோட பெட்ரூம்ல நான் படுத்துட்டேன். படுத்ததுக்கு அப்புறம் இந்த படத்துல வர்ற ஒரு பாட்டி என்னோட பெட்ரூம்ல சுத்தி சுத்தி வர்ற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அந்த அளவு இந்த படத்தோட தாக்கம் இருந்துச்சுங்க.